கலை கல்லூரியில் வைத்து பேச்சு போட்டி மற்றும் பல Nadar மகாஜன சங்க பெருந்தலைவர் கல்வி கடவுள் காமராஜரின் 123வது பிறந்த நாளை முன்னிட்டு நமது நாடார் மகாஜன சங்கம் சார்பாக வருஷந்தோறும் கல்வி திருவிழா நடத்தி கொண்டிருக்கின்றோம்.
KH Murugan.
இந்த முறை கன்னியாகுமரி மாவட்ட நாடார் மகாஜன சங்கம் சார்பாக குமரி மாவட்ட அனைத்து பள்ளி மாணவ மாணவிகளுக்கும் பிள்ளையார்புரம் சிவந்தி ஆதித்தனார் கலை கல்லூரியில் வைத்து பேச்சு போட்டி நடைபெற இருக்கின்றது. 6 முதல் 8 வரை ஒரு பிரிவு, 9 முதல் 10 வரை ஒரு பிரிவு, 11 முதல் 12 வரை ஒரு பிரிவு, அப்படி 3 பிரிவுகளாக பிரித்து பேச்சு போட்டி நடைபெறுகின்றது. முதல் பரிசு, முதல் 3 பிரிவுக்கும் பரிசு உண்டு. முதல் பிரிவுக்கு 5000 ரூபா, ரெண்டாவது பரிசு 3000, முதல் 7000, ரெண்டாவது 5000, மூன்றாவது பரிசு 3000 ரூபா. அப்படி 3 பிரிவுக்கும் பரிசு உண்டு. இதில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு ஃபஸ்ட்டு செகண்டு மாநில அளவிலான போட்டி நடைபெறும். அந்த போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு முதல் பரிசு 50,000 ரூபா, இரண்டாவது பரிசு 30,000 ரூபா, மூன்றாவது பரிசு 20,000 ரூபா வழங்கப்படும். ஆகவே கன்னியாகுமரி மாவட்ட அனைத்து பள்ளி மாணவ மாணவிகளும் இந்த போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெற வேண்டும் என்று குமரி மாவட்ட நாடார் மகாஜன சங்கம் சார்பாக கேட்டுக்கொள்கின்றேன்.
அனைத்து மக்களும்.
இந்த போட்டிக்கு முன்பதிவு வந்து 8 மணிக்கு ஆரம்பமாகும். அதனால் எல்லோரும் வந்து 8 மணிக்கு முன்னால் வந்து முன்பதிவு பண்ணிடணும். அதுபோல் இந்த போட்டியை வந்து நமது பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணாச்சி கரிக்கோல் ராஜா அவர்கள் தொடங்கி வைப்பார்கள். இந்த நாடார் மகாஜன சங்க பேச்சு போட்டி ஏற்பாடுகளை எல்லாம் நமது மரியாதைக்குரிய ஒருங்கிணைப்பாளர் தனபால் அவர்கள், தலைமை ஒருங்கிணைப்பாளர் அவனி மாடசாமி, ஐசக் சாம்ராஜ் மற்றும் பல Nadar மகாஜன சங்க நிர்வாகிகள் அனைவரும் இணைந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள்.
KH Murugan. சரி, இந்த முன்பதிவு இருக்குல்ல, இந்த முன்பதிவு எங்கே வந்து பண்ணணும்?
ஆமாம், இந்த முன்பதிவு வந்து நமக்கு சிவந்தி ஆதித்தனார் காலேஜ் சிவந்தி ஆதித்தனார் காலேஜில் வந்து காலையில் முன்பதிவு பண்ணிட்டா போதும்.
பிள்ளையார்புரத்தில் அந்த முன்பதிவு பண்ண எல்லாருக்குமே நீங்கள் இது பண்ணுவீங்களா?
பிள்ளையார்புரத்தில். ஆமாம் ஆமாம், எல்லாருக்கும் பண்ணுவோம்.
எல்லா ஜாதி மதத்தினரும் உண்டு.
எல்லாருக்கும் உண்டு, அப்படிதானே?
எல்லாருக்கும் உண்டு. இதில் வந்து ஜாதி கிடையாது, எல்லா அனைத்து தரப்பு மக்களும் கலந்துக்கலாம்.
ம். இது மாவட்டத்தில் இருந்து ஃபுல்லாக எல்லாரும் வர்றதுனால நீங்கள் ஏதாவது சிறப்பு வாகன வசதியோ, ஏன்னா பள்ளிக்கூடத்து பிள்ளைகள் வர அப்படி ஏதாவது ஏற்பாடு ஏதாவது பண்ணியிருக்கிறீங்களா?
சாப்பாடுகள் உண்டு.
இல்லை, வாகன வசதி ஏற்பாடு பண்ணல.
ஆ.
ஆனால் பஸ் இருக்குது, பஸ்ஸு.
சாப்பாடு.
அதுக்கப்புறம் அனைத்து பெற்றோர்களுக்கும் மாணவ மாணவிகளுக்கும் நாங்கள் மதிய உணவு ஏற்பாடு பண்ணியிருக்கோம்.
ம். ம்.